வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை சாதனை மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும் பிறக்க இருக்கின்ற தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களையும் கூறி அனைத்து அன்பர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இறை சாதனை மார்க்கத்தின் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கும் மார்கழி மகா தியானம் நிகழ்வு இனிதே நிறைவு பெற இருக்கின்றது. இறை மதனையா அவர்கள் ஒரு மாத காலம் மௌனம் நோன்பு இயற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற 15/1/2024 திங்கட்கிழமை மதியம் 12 மணிக்கு இறை மதனையா அவர்கள் தனது மௌனத்தை நிறைவு செய்ய இருக்கின்றார்கள் ஜூம் நிகழ்வில். அத்தருணத்தில் ஒரு சிறப்பு வாழ்த்து நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளோம். அன்பர்கள் அனைவரும் தங்கள் அன்பு குடும்பத்துடன் வந்து சிறப்பு செய்ய வேண்டிக் கொள்கின்றோம். இறை மதனையா அவர்களை மௌனத்தை நிறைவு செய்து வைக்கும் விதமாகவும் ஐயா அவர்களை வாழ்த்தவும் வேதாத்ரி மகரிஷி ஐயாவுடன் இணைந்து பயணித்த மூத்த பேராசிரியர் ஐயா அவர்கள் வந்து வாழ்த்த இருக்கின்றார்கள். அனைவரும் இறை மதனையா அவர்களின் மௌன நோன்பில் ஐயா அவர்கள் பெற்ற அனுபவத்தையும் சித்தர்கள், மகான்கள், யோகிகளுடைய ஆசிகளையும் நமக்கு வழங்க இருக்கின்றார்கள். அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க வளமுடன். இச்செய்தியினை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப், யூடியூப், ட்விட்டர் மூலமாக தெரியப்படுத்தி அருட்சேவை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.